அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய பாடத்தலைப்பு உறவுமுறை கடிதம். மாணவர்களே, முன்பு கடிதம் என்றால் என்ன, கடித வகைகள் இவற்றை முன்பு பார்த்தோம். அந்த கடித வகைகள் ஒன்று அலுவலக கடிதம், இரண்டாவது உறவுமுறை கடிதம். அலுவலக கடிதத்தை முன்பு பார்த்தோம். இரண்டாவது வகையான உறவுமுறை கடிதத்தை எவ்வாறு நாம் எளிமையாக எழுதலாம் என்பதை இந்த கடிதத்தின் வாயிலாக பார்க்கலாம். உறவுமுறை என்பது மாணவர்களே உங்களுக்கு தெரியும். நண்பனாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். இவர்களுக்கு எழுதுகின்ற கடிதங்கள் எல்லாம் உறவுமுறை கடிதங்கள் என்று அழைக்கலாம். சரி மாணவர்களே, இந்த உறவுமுறை கடிதம் எழுதுவதற்கு என்னென்ன படிநிலைகள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் வலது பக்கத்தில் நாம் முகவரி எழுத வேண்டும். யாருக்கு கடிதம் எழுதுகிறோமோ அவருடைய முகவரி அல்ல, யார் கடிதம் எழுதுகிறார்களோ அவருடைய முகவரி. சரிங்களா? எடுத்துக்காட்டாக இப்பொழுது நான் கடிதம் எழுதுகிறேன் என்றால் என்னுடைய முகவரியை தான் இந்த வலது புறத்தில் எழுத வேண்டும். அடுத்து யாருக்கு கடிதம் எழுதுகிறோமோ அது கொடுத்திருக்கிற அந்த வினாத்தாளிலே கொடுத்திருக்கிற அந்த உறவுமுறையை பொறுத்து நண்பனாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த உறவுமுறைகளை விழித்து நாம் எழுதுவது இரண்டாவது படிநிலை. மூன்றாவது கடித செய்தி. அந்த வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த செய்தியை நாம் சற்று விளக்கி எழுதினால் மட்டுமே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படிக்கு அந்த முடிப்பு முறையில வந்து பார்த்தீங்கன்னா இப்படிக்குன்றதை நாம எழுதி இங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அலுவலக கடிதத்தில் தங்கள் உண்மையுள்ளன்னு எழுதியிருப்போம். இங்க அன்புள்ளன் மட்டும் எழுதினா நம்ம போதுமானது. அடுத்து இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா உரைமேல் முகவரி. சரிங்களா? நாம வந்து கடிதம் யாருக்கு எழுதுறோமோ அந்த உறவுமுறையுடைய கடிதத்தை உறவுமுறையுடைய அந்த முகவரியை வந்து இங்க முழுமையா நாம் எழுதணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உறவுமுறை கடிதத்துல இடம்பெற வேண்டிய ஒரு படிநிலைகளா சொல்லலாம். சரிங்களா? அப்போ என்னென்ன இடம்பெறணும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று முகவரி இடம்பெறணும், அடுத்து பார்த்தீங்கன்னா விழித்தல் இடம்பெறணும், அடுத்து பார்த்தீங்கன்னா கடித செய்தி இடம்பெறணும், அதுக்கப்புறம் இப்படிக்கு இடம்பெற வேண்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா உரைமேல் முகவரி இடம்பெற வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உறவுமுறை கடிதத்தில் இடம்பெறுகின்ற படிநிலையாக இருக்கின்றது. சரி மாணவர்களே, இந்த உறவுமுறை கடிதத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டை இப்போது பார்க்கலாம். இந்த வினாவினை படியுங்கள். மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பில் மாநில அளவில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. மாணவர்களே, இந்த கடித வினா அலுவலக கடிதமா அல்லது உறவுமுறை கடிதமா? இது எவ்வாறு நாம் அறியலாம்? நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம், உறவினருக்கு, அதாவது தோழனுக்கோ தோழிக்கோ அப்பாவுக்கோ மாமாவுக்கோ எழுதினால் அது வந்து என்ன கடிதம் என்று கூறினோம்? உறவுமுறை கடிதம் என்று கூறினோம். அப்போ இங்க யாருக்கு எழுத சொல்றாங்க? தோழனுக்கு எழுத சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா இது வந்து என்ன கடிதம்? உறவுமுறை கடிதம். சரிங்களா? அப்போ உறவுமுறை கடிதத்துல நாம முதல்ல என்ன சொன்னோம்? வலது பக்க மூலையில வந்து பாத்தீங்கன்னா முகவரி எழுதணும். யாருடைய முகவரி? யார் கடிதம் எழுத போகிறார்களோ அவருடைய முகவரி. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் தான் எழுதுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய முகவரி இங்க நான் எழுதிக்கிறேன். 118 பாரதியார் தெரு, காரப்பட்டு. என்னுடைய அந்த ஊரினுடைய பின்கோட் நம்பர், அதாவது அஞ்சல் இலக்க குறியீட்டு என்ன நம்ம இங்க எழுதிருக்கிறோம். சரி, அடுத்து யாருக்கு எழுத சொல்றோம்? நம்ம தோழனுக்கு எழுத சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ தோழனுக்கு எழுதும் போது இங்க பாருங்க, தோழன் அவரை வந்து விழிச்சு நாம எழுதணும் இல்லையா? அப்போ அன்புள்ள தோழா அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், விழித்து எழுதுறோம். சரி, எப்பவுமே நம்ம வந்து தொலைபேசியிலோ அல்லது கடித வாயிலோ நம்ம உரையாடும் போது முதல்ல வந்து யாருக்கு எழுதுமோ அவருடைய நலத்தை நாம என்ன பண்ணுவோம், விசாரிப்போம். அப்போ உறவுமுறை கடிதத்துல முதல்ல யாருக்கு எழுதுறோமோ அவருடைய நலத்தை கண்டிப்பா நாம என்ன பண்ணுவோம், முதல்ல விசாரிச்சிடணும். அப்ப அந்த அடிப்படையில் தான் முதல்ல நாம என்ன எழுதுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புள்ள தோழா, நலம், நலமறிய ஆவல். அப்போ மாணவர்களே, நீங்க எந்த ஒரு உறவுமுறை கடிதமாக இருந்தாலும் நீங்க எழுத வேண்டியது முத வரின்னா நலம், நலமறிய ஆவல். சரி, அடுத்து நம்ம என்ன எழுத போறோம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா அந்த கடித செய்தி. இந்த கடித செய்தி ஏற்கனவே நம்ம அலுவலகத்தை சொல்லியிருப்போம் இல்லைங்களா? செய்தி வந்து எங்க இடம்பெற்றிருக்கோம், வினாவிலே இடம்பெற்றிருக்கோம். அதே மாதிரிதான் இங்கேயும் பாருங்க, மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பில் மாநில அளவில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. அப்போ இங்கேயே செய்தி கொடுத்துட்டாங்க, நண்பனை பாராட்டி மடல் எழுத சொல்றாங்க. அப்போ செய்தி இங்கேயே கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த செய்தியை நாம என்ன பண்ண போறோம், எடுத்து இங்க எழுதுறோம். இங்க பாருங்க, இதே தான் எடுத்து நான் இங்க என்ன பண்ணிருக்கிறோம், எழுதிருக்கிறோம். மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பில் மாநில அளவில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெற்றாய். இங்க வந்து பரிசு பெற்றது நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் மாத்தி பரிசு பெற்றாய் என, ஏன்னா நண்பன் வந்து பரிசு வாங்கினா நமக்கு என்ன ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். அப்போ என அறிந்து மகிழ்ச்சி அடைந்தேன். அப்போ கடித செய்தியை வந்து நான் வந்து என்ன பண்ணல, புதுசா உருவாக்கல, ஏற்கனவே வினாவில கொடுத்துருக்கிற அந்த செய்தியை நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் என்ன பண்ணேன், எழுதிருக்கிறேன். மாணவர்கள் நீங்களும் என்ன பண்ணுங்க, இதே மாதிரி வந்து என்ன பண்ணுங்க, கொடுத்துருக்கிற அந்த உறவுமுறை கடிதத்தினுடைய அந்த கடித செய்தியை அழகா என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி எடுத்து எழுதி என்ன பண்ணுங்க, மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு எழுதுங்க. சரி, அடுத்து என்ன பண்றாங்க, மடல் வாழ்த்து சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம், அடுத்து என்ன பண்றோம், இதே போல் எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற வேண்டும் என என்ன பண்றான், வாழ்த்துகிறேன். இப்போ இப்படி எளிமையா நாம என்ன பண்ணலாம், கடித செய்தியை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கிற அந்த வினா தலைப்புல இருந்து எடுத்து நாம என்ன பண்ணலாம், இப்படி எளிமையா எடுத்து எழுதலாம். சரி, அடுத்து நாம என்ன எழுதணும், இப்படிக்கு. இப்ப இப்படிக்கு வந்து பாத்தீங்கன்னா அலுவலக கடிதத்துல வந்து நாம என்ன சொன்னோம், இப்படிக்கு உண்மையுடன் எழுதணும். ஆனா இங்க என்ன பண்றான், உன் அன்பு நண்பன் அப்படின்னு நாம என்ன பண்றோம், யார் கடிதம் இருக்கோ அவருடைய பேர் என்ன பண்றான், எழுதுறோம். சரி, அடுத்து எந்த நண்பனுக்கு நாம எழுதுறோமோ அந்த நண்பனுடைய முகவரி கண்டிப்பா இடம்பெறணும் இல்லையா? அப்ப இடம்பெறும் போது உரைமேல் முகவரி, உன்னுடைய நண்பனுடைய முகவரி உனக்கு தெரியும் இல்லையா? அப்போ ஒரு எடுத்துக்காட்டு நான் வந்து என்ன பண்ணேன், என்னுடைய நண்பனுடைய முகவரி நான் என்ன பண்ணிருக்கிறேன், எடுத்து எழுதிருக்கிறேன். இது போல நீங்களும் உங்களுடைய நண்பனுடைய முகவரி என்ன பண்ணலாம், எடுத்து எழுதலாம். அப்போ உறவுமுறை கடிதம் என்றால் எழுதுகின்ற அந்த நம்முடைய முகவரி முதல்ல எழுதணும். அடுத்து யாருக்கு வந்து நம்ம எழுதுறோமோ அவருடைய அந்த உறவுமுறை வந்து விழித்து எழுதுறோம். அடுத்து கடித செய்தி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற வினாத்தாளே இடம்பெற்றிருக்கு, அதை கொஞ்சம் என்ன பண்ணுங்க, மாத்தி புரிந்து கொண்டு எழுதுங்க. அப்புறம் இப்படிக்கு அப்படின்றது வந்து அந்த உறவுமுறையை வந்து எடுத்து எழுதி உங்களுடைய பெயரை வந்து நிரப்பிடுங்க. கடைசியா வந்து உங்க நண்பருடைய முகவரி எழுதுங்க. இப்படி எந்த விதமான உறவுமுறை கடிதம் கொடுத்தாலும் நம்ம இப்படி என்ன பண்ணலாம், எளிமையா நீங்க புரிஞ்சுட்டு எழுதுனா நிறைய மதிப்பெண்ணை வாங்கிடலாம். நன்றி, வணக்கம்.